ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தராத்துக்கு பைப்பர் ஒட்டுறதை பற்றி பார்க்க போகிறோம். பைப்பர் ஒட்டுற இடத்த அளவெடுத்து அதுக்கு தக்கன மேட்டை வெட்டுறாப்புலங்க. குட்டியை வந்து பிரட்டுறாப்புலங்க. பிரட்டி முடிச்ச உடனே அதில் வெள்ளையை கலக்குறாப்புல. வெள்ளையை கலந்து முடிச்சா தாங்க அது அந்த பைப்பர் வந்து காயும். இப்போ வந்து அந்த டேமேஜ் ஆன இடத்துல வந்து அப்ளை பண்ணுறாப்புல. அப்ளை பண்ணி நல்லா ஃபினிஷிங் பண்ணுறாப்புல. ஃபினிஷிங் பண்ணி முடிஞ்ச உடனே மேட்டை வந்து மேலே வைக்கிறாப்புலங்க. அந்த மேட்டை வச்சாதாங்க பைப்பர் நல்லாயிருக்கும். அந்த மேட்டை வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெசினை வந்து ஊற்றுறாப்புலங்க. ரெசினை ஊற்றி அந்த வெள்ளைங்கிற கெமிக்கலை ஊற்றுறாப்புலங்க. அதை ஊற்றி அதை அப்ளை பண்ணாதாங்க நல்லா பிடிக்கும். நல்லா அமுக்கி விட்டோன்னே அது ஃபினிஷிங்காக கரெக்டாக செட்டில் செட்டில் ஆயிருமுங்க. அதுக்கப்புறம் புட்டியில் பெயிண்டை கலவி மேலே ஒரு கோட்டிங் தடவுறாப்புலங்க. தடவி முடிஞ்ச உடனே அது காய விட்றாப்புலங்க. நல்லா காஞ்ச உடனே மறுபடியும் க்ரேன் பிடிச்சி அந்த க்ரேன் பிடிச்சி அதுக்கு மேலே தாங்க அந்த பெயிண்டிங் மாதிரி கொடுக்குறாப்புலங்க. அந்த பெயிண்டிங்கை கொடுத்து முடிஞ்ச உடனே தாங்க அது வந்து கரெக்டாக ஃபினிஷிங் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டேமேஜ் ஆனதே தெரியாத அளவுக்கு நீட்டாக அழகாக முடிச்சிட்டாப்புலங்க வேலையை.